மருமகளே என்று பேசுவதற்காக நம்மளுடைய ஆரூர் தமிழச்சி ஸ்னேகா வராங்க. ஒரு சூப்பரான கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஸ்னேகா பேசினதுக்கு அப்புறம் 5 நிமிடத்தில் தீர்ப்பு. நம்ம ஒண்ணு மண்ணுமா சேர்ந்து நம்ம போகலாம்க்கா. அனாதையா விட்டுட்டு போயிடறாங்க. கேப்ப கூலக்கா, கேக்கக்கா, சொற்ற தம்பி, எங்க தாத்தா எல்லாரையும் நான் கேட்டுக்கிட்டுறேன். ஓகேயா? நம்ம டெய்லி தூங்குறோம், டெய்லி வீட்டுல போய் சாப்பிடுறோம். ஆனா இன்னைக்கு ஒரு நாள் எங்களோட சேர்ந்து தமிழோடு சேர்ந்து நேரம் செலவழியுங்கள். சூப்பர். ஒரு பெரிய கைத்தட்டல் மீண்டும் ஆரூர் தமிழச்சி ஸ்னேகா அவர்களுக்கு. இல்லறத்திற்கு இனிமை சேர்ப்பவர்கள் மருமகளே.
நல்ல வேலை ஞாபகப்படுத்துறீங்க.
அவ்வளவுதான்டா தங்கம்.
ஆனா நடுவர் அவர்களே, மருமகளேன்ற அணியில பேசுறதுக்கு அந்த பொண்ணுக்கு எப்படி மாமியாரேன்ற அணியில பேசுறதுக்கு கொஞ்சம் கூட ஒட்டலையோ. ஆனா நான் அப்படிலாம் கிடையாது. மருமகளேன்ற அணியில பேசுறதுக்குன்னே பிறவி எடுத்து வந்தாள் நாங்கெல்லாம். அதுவும் அப்சல்யூட்டா 10 பொருத்தமும் இருக்கிறதெல்லாம் எனக்கு தான்.
அப்படியா?
இன்னும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை போய் மறு ஞாயிற்றுக்கிழமை வந்தா வைஃபா போஸ்டிங் எடுக்க போறேன்.
என்ன? உண்மையிலேங்க திருமணத்திற்கு முன்பு இந்த மேடை, இந்த பொண்ணுக்கு இன்னும் திருமணம் நடக்கவில்லை. செல்வி எப்பொழுது திருமதி ஆவாள் அப்படின்னு சொன்னா இன்னும் 2 மாதங்கள்ல, 2 வாரமா, 2 வாரத்துல ஸ்னேகாவுக்கு கல்யாணம் அப்படின்னா ஒரு பெரிய கைத்தட்டல்.
ரெண்டே வாரத்துல.
மருமகளாக ஒரு வீட்டிற்கு வலது காலை எடுத்து அந்த தங்கம் போது அந்த தங்கத்துக்கு ஒரு பெரிய கைத்தட்டல், தாமரங்கோட்டையோட கைத்தட்டல் கொடுங்க. அப்ப மாமியார் வந்து ரெடியா விளக்க பூசி வச்சிருக்கோம்.
என்னக்கா விளக்காக்கா என் காதுல விளக்க மாதிரி கேக்குது.
விளக்கு விளக்கு அது பத்த வைக்கிறதுக்குமா, குத்து விளக்கு.
அப்படிதான் கேட்டுச்சு நடுவர் அவர்களே. ஆனா உண்மையாவே எல்லாரும் ஊருக்கு வணக்கம் சொன்னாங்க, தமிழுக்கு வணக்கம் சொன்னாங்க.
அதான் அதான்.
ஆனா அதெல்லாம் விட ஒரு அழகான விஷயத்துக்கு வணக்கம் சொல்லி ஆரம்பிக்கணும்னு நான் விருப்பப்படுறேன் நடுவர் அவர்களே.
சூப்பர்மா,
இயலா இருந்தாலும் சரி, இசையாக இருந்தாலும் சரி, இலக்கியமா இருந்தாலும் சரி, நகைச்சுவையாக இருந்தாலும் சரி, அதை மக்களோடு மக்கள் மொழியிலேயே பேசக்கூடிய அறிவான பெண் நடுவர்களுக்கு மத்தியில அழகும் அறிவும் சேர்ந்த பெண் நடுவர் உங்க மேடையில பேசுறது எனக்கு உள்ளபடியே ரொம்ப சந்தோஷம் நடுவர்களே.
உனக்கு பேமெண்ட் கன்ஃபார்ம் ஆயிருச்சு.
Thank you நடுவர்களே,
நீ மருமகளுக்கு உன்ன 10 குவாலிஃபிகேஷன் உனக்கு இருக்குது.
thank you so much. ஒரு அழகான மருமக உங்க முன்னாடி,
ஓ மருமகள் நானு.
அதுல ஏன் மேடம் உங்களுக்கு இவ்வளவு டவுட்?
ஆமா ஆமா, நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ஆமா.
ஒரு அறிவான மருமக உங்க முன்னாடி,
நானு. ஆமா நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
ஒரு அமைதியான மருமக உங்க முன்னாடி.
நானு நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. சொல்லிருமா, கேப் விடாத.
எனக்கும் சொல்லணும்னு தான் ஆசை, இல்ல கருமத்தை அடுத்து வரமாட்டேங்குது எனக்கு.
டக்குன்னு பவித்ர சொல்லணும்னு ஆசையா? இந்த இடத்துல மட்டும் உனக்கு டிராபிக் ஜாம் ஆகுமே. அந்த இடத்துல டிராபிக் ஜாம் ஆயிடுச்சுன்னா பவித்ராவோட டீயை ஊத்திரும் பாத்துக்கோ வாயில.
ஆமா நடுவர், இல்ல இல்ல நடுவர்களே, உண்மையாவே நீங்க அழகான அறிவான அன்பான அமைதியான மருமக தான்.
அப்புறம் தூக்குறதுக்கு எங்க சித்ரா அக்கா கிரேன் தான் வரணும்.
ஆனா நடுவர் அவர்களே, வந்ததுல இருந்து அந்த அணியில பேசின எல்லாத்தையும் கூட நான் விட்டுருவேங்க.
ஆமா.
முதல்ல பேசின அந்த அக்கா என்ன ஒரு ஆனந்தம் அந்த மாமியா கரடிக்கு.
ம்.
வந்ததுல இருந்து மருமக மேல அப்படி
இப்ப பேசு.
க்ளோஸ் அப்ல பார்த்தா பயமா இருக்காரு.
க்ளோஸ் அப்ல பயம். உனக்கு அங்க இருந்தே பயமா இருந்தா என் நிலைமை யோசிச்சு பாரு.
ஆமா நடுவர், நான் ஒரு 4000 ரூபாய் காசை வாங்குறதுக்கு பொறுத்து போறேன்னா நீங்க ஒரு காசை வாங்குறதுக்கு எவ்வளவு பொறுத்து போக வேண்டியதா இருக்கு.
எவ்வளவு க்ளோஸ் ஆட்டு நானு.
என்னங்க வந்ததுல இருந்து இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. மருமக என்ன ஆக்கி கொட்டுதா, எல்லாம் ஸ்விக்கில ஆர்டர் போடுது, ஜொமேட்டோல ஆர்டர் போடுது, சும்மா சிவனேன்னு நான் பாட்டுக்கா உட்கார்ந்துருக்கேன். என்னையே எடுத்து ஊடால விட்டு இதுக்கு வெறும் சுடுதண்ணி தான் வைக்க தெரியும், நூடுல்ஸ் தான் செய்ய தெரியும், எங்க நீயே சேர்ந்து வர்றாங்க.
கேட்கலாமா? நீ நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி நீ நல்லா கேளுமா.
ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க நடுவர்களே, எல்லா பெண்களும் யோசிச்சு பாருங்க, எல்லா மருமகளும் யோசிச்சு பாருங்க. வீட்டுல காலையில எந்திரிச்சு இந்த மாமியா பெத்து போட்ட ப்ராடக்ட் இருக்குல்ல, வந்து
பெத்து போட்ட ப்ராடக்டா? என்னம்மா ஏதோ டோர் டெலிவரி பண்ணிட்டு போற மாதிரி சொல்ற. டேய் நீங்கெல்லாம் ப்ராடக்டாண்டா. நீ எத்தனை வருஷம் ப்ராடக்டா? இவெல்லாம் இப்பதான் அந்த ஒரு ப்ராடக்ட் எந்திரிச்சிருச்சு, பெரிய ப்ராடக்ட் உட்காந்துருச்சு. நீங்க எல்லாம் ப்ராடக்ட்னு சொல்லிட்டாங்களாடா. என்னங்கடா
அப்கமிங் ப்ராடக்ட் நடுவர்கள். அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
இந்த ப்ராடக்ட வித்து அத நீங்க ஈயம் பழைய ஈயம் பிச்சலைக்கு பேரிச்சம்பளம்,
அதுக்கே பல இது தேர மாட்டேங்குதுன்றேன். ஏதோ போனா போதுன்னு அந்த ப்ராடக்ட் எல்லாம் வீட்டுல வச்சு குடும்பம் நடத்துறோம். காலையில எந்திரிச்சு எத்தனை கேள்வி நடுவர் அவர்களை கேக்குது அந்த ப்ராடக்ட்.
நல்லா கேளு, நல்லா கேளுமா.
காலையில எந்திரிச்சதுமே காப்பிய கொண்டா, துணிய கொண்டா, துண்டா கொண்டா, சோத்த கொண்டா, குழம்ப கொண்டா, அத்த கொண்டா, இத்த கொண்டா, குண்டா குண்டானா வாங்கி தின்னுபிட்டு என் புள்ளைக்கு இவ சோறே போடல, எனக்கு இவ குழம்பே ஊத்தல, ஊத்தாம வளர்ந்த உடம்பு மாதிரி அங்க இருக்குது.
எனக்கு என்னமோ நீ ஸ்னேகா வருங்கால மாமியார் இப்பவுமே தாக்கி பேசுற மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதி இருக்க மாதிரி எல்லாம் தெரியுது.
நடுவர்
வீடியோ வேற ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு. ஒண்ணுக்கு 3 கேமரா, அதனால கொஞ்சம் பார்த்து பேசிக்கோ.
நான் வந்து எந்த மாமியாரையும் தாக்கி பேசணும்ன்றது என்னுடைய எண்ணம் இல்ல, ஏதோ கொஞ்சம்.
டேரக்டாவே பேசிடுவியா?
ஆனா நடுவர் அவர்களே, இவங்க என்ன பேச்சு பேசுறாங்க, பூரா புள்ளைய பெத்து தர சொன்னா எல்லாம் பிசாசதான் பெத்து கொடுத்துருக்கு. அதையெல்லாம் வச்சு குடும்பம் நடத்துறதே பெருசு.
இதுக்கு முன்னாடியாவது நீ ப்ராடக்ட்னு சொன்னதுல அவன் கொஞ்சமாவது சந்தோஷமா இருந்தான். இப்ப பொசுக்குன்னு பிசாசுங்கிற அளவுக்கு சொல்லி விட்டுட்டம்மா.
என்ன நடுவர் அவர்களே,
யார பார்த்து பிசாசுங்கிற?
நான் வந்து இப்ப இருக்க கரண்ட் பிசாசை தான் சொன்னேன், ஃபியூச்சர் பிசாசு உங்களை சொல்லல.
கரண்ட் பிசாசா? பாத்துமா கரண்ட் சாக்கடிச்சிட போது.
சேச்சா இல்ல நடுவர்களே, நான் வந்து
ஓ கரண்ட் பிசாசுனா யார சொல்ற?
சேச்சா எனக்கு வாச்ச பிசாசு,
இவள் நேரம் வருங்கால மாமியார தான் தாக்குச்சுன்னு பார்த்தா இப்ப வருங்கால வீட்டுக்காரரே தாக்குது.
எனக்கு வாச்ச புருஷ் அப்படிலாம் நான் போய் சொல்லுவேனா?
புருஷா?
ஆமா
ஏன்னா பிஞ்சு போன பிரஸ் மாதிரி சொல்றமா. ஓ வீட்டுக்காரரா?
ஸ்டைலிஷ். ஆமா அவரை போய், அவரு பாவம், ஆல்ரெடி பாவம், என்ன கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாரு.
ம்
அவரை போய் நான் மேடை ஏறி திட்டுவேனாக்கா? இதுக்கெல்லாம் நான் மட்டும் தான் சொல்லணும், நீங்க மட்டும் ஏட்டப்படாது.
ஆ ஆட்டணும் இல்ல, வேற வழி.
நாங்க என்னக்கா எல்லா மருமகளையும் குறை சொல்றாங்கல்ல, நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய தியாகிகள் தெரியுமா?
என்ன நீ இப்படி சொல்லிட்ட? தியாகியா?
ஆமா நடுவர்களே,
என்ன அப்படி தியாகி?
நாங்கெல்லாம் நிஜமா யோசிச்சு பாருங்க, கல்யாணம் ஆகும்போது எப்படிப்பட்ட புருஷன் வரணும்னு நினைச்சு எதிர்பார்த்து வரோம். ராம நாட்டம் புருஷன் வரணும்னு நினைச்சு வரோம்.
ஓஹோ.
வந்து அமையிறதெல்லாம் எப்படிக்கா அமையுது?
ம்
ராவுகாலம், யமகண்டம், யாகசூழ, 7.5
இதுக்கு அந்த ஒரு கேங்க மட்டும் சிரிக்கிறாங்களே, என்ன அர்த்தம்? சம்திங் is wrong.
அமைஞ்சதெல்லாம் அப்படித்தான் அமைஞ்சிருக்குன்னு அர்த்தம்.
ஏன்னா அங்க ஒட்டுமொத்த ராகு கால யமகண்டம் பூராமே அங்கதான் இருக்குன்ட்டு அர்த்தம் அவங்க வீட்டுல.
அவதார புருஷனே புருஷனா வந்து அமையணும்னு தான் நினைக்கிறோம். ஆப்வியஸ்லி வந்து அமையறதெல்லாம் அரக்கு இருக்கனா தான் அமையுது.
இதுக்கு நீ டைரக்டாவே திட்டிருக்கலாமா? ஆனா நீங்க உங்க புருஷனை இப்படி சொல்றீங்க, வருங்கால புருஷனை.
ஏன் புருஷனை சொல்லலங்க?
ஆண்கள் வருங்க பொதுவா. ஆனா ஆண்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா?
போதும்.
ஒருத்தர் வேகமா கடவுள்கிட்ட ஓடி இருக்கிறார். கடவுளே ஏன் பொண்டாட்டிய படைச்ச? டார்ச்சர் டார்ச்சர் டார்ச்சர், ஏன் பொண்டாட்டிய படைச்ச? கடவுள் சப்புன்னு ஒரு இறுக்கி விட்டுருக்கார். டேய் நான் பொண்ணை தாண்டா படைச்சேன், நீ தாண்டா கல்யாணம் முடிச்சு அதை பொண்டாட்டி ஆக்கிக்கிட்ட அப்படின்னு கடவுள் சொன்னாருன்னா, மனைவியில இரண்டு வகை. நல்லா கேட்டுக்கோங்க ஆண்கள். தாத்தா, மனைவியில இரண்டு வகை. நம்பர் 1 என்ன தெரியுமா?
என்ன நடுவர்?
அடக்க ஒடுக்கமா இருப்பாங்க.
என்ன மாதிரி?
இதெல்லாம் தேவையில்ல, சும்மா சும்மா மூக்க நீட்டாதீங்க, முடியை நீட்டாதீங்க. அடக்க ஒடுக்கமா இருப்பாங்க. புருஷன் என்ன சொன்னாலும் எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க.
எங்களை மாதிரி.
எள்ளுன்னா என்னையா நிப்பாங்க, சமைப்பாங்க, துணியை துவைப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
அப்படி எல்லாம் உலகத்துல பொண்டாட்டி இருக்காங்களா நடுவர்களே?
நம்பர் 1 வகை. நம்பர் 2வது வகை என்ன தெரியுமா? இப்ப எல்லாருக்கும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குல்ல, அதான் இரண்டாவது வகை. ஆமாங்க, அந்த ரெண்டாவது வகையை தாங்க மொத்தமாவே எங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு அந்த 3 பேர் அவங்களும் எப்படா joke வரும்னு ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பாக்குறாங்க. பட் நானும் திருப்பி திருப்பி பாக்குறேன், அவ்வளவுதாங்க இருக்குது. என்னங்க நாங்க பண்றது? உண்மையிலேயே மருமக வந்ததுக்கு அப்புறம் ஆண்கள் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா?
என்ன நினைக்கிறேன்?
எவண்டி ஒன்ன பெத்தாம் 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 பெத்தாம், கையில கிடைச்சா செத்தா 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 செத்தா. அப்படி பாடுறீங்களா? எப்படிடா நீங்க எல்லாம் பாடுவீங்க? அவங்க அப்படி பாட மாட்டாங்க. உன்னை வெள்ளாவி வச்சுதான் வெளுத்தாங்களா, இல்ல வெயிலுக்கு காட்டாம வளர்த்தாங்களா, ஆத்தே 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 என்னாச்சோ. இப்பதான்டா இவன் சிரிக்கிறான்.
ஆமா நடுவர்,
நீங்கெல்லாம் நம்பர் 2 கேட்டகரிஸ். எவண்டி உன்னை பெத்தான் கிடையாது, இவங்க கரெக்டா ஷார்ப்பா இருக்கிறாங்க, வெள்ளாய் வச்சு வெளுக்கிற கோஷ்டி.
வெள்ளாவி வச்சு இந்த பிள்ளைங்கள்ட்ட வந்து இவங்கெல்லாம் இப்படியே மாமியார்லாம் பிள்ளைங்களை சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி இப்படிதான் நடுவர்களை கெடுத்து வச்சிருக்காங்க. நல்லா இது மாதிரி தங்க தங்கமா இருக்கிற பிள்ளைங்க தான் வளர்ந்து எவர் சில்வர் பித்தளை ஈயத்துக்கு ஒண்ணுத்துக்கும் ஆகாத இரும்பா மாத்துறதுல இந்த மாமியார் தான். இதெல்லாம் தேத்தி திருத்தி கொண்டு வரதுக்குள்ள நாங்க படுற கஷ்டம் தெரியுமா?
அப்படியா?
ஒண்ணுத்துக்கும் ஆகாததுக்கெல்லாம் வாழ்க்கை கொடுக்கறதே பெருசு. இதுல நாங்க வடிச்சு வேற கொட்டணுமாம்ல.
வாழ்க்கையும் கொடுக்கணும், வடிச்சும் கொடுக்கணும். வடிச்சு கொடுக்க தேவை.
நடுவர்களே, நீங்க நியாயமா யோசிச்சு பாருங்க.
ம் ம்
ஒரு காலத்துல 3000 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு இருக்கும், 300 ஸ்கொயர் ஃபீட்ல தான் கிச்சன் இருக்கும்.
ஆமா. ம்
அந்த கிச்சன்ல என்ன சமைக்கிறதுன்னு முடிவு பண்ற உரிமை நம்ம கையில இருக்காது.
நிச்சயமா.
இவங்க என்னமோ வந்து பெரிய மைசூர் மகாராஜா மாதிரி காலைல வந்து ஆர்டர் போட்டு போவார்.
ஆ ஆ
சுட சுட இட்லி செஞ்சு வச்சிரு, மல்லிப்பூ மாதிரி குஷ்பு இட்லி.
ஆ ம்
ஏன் நயன்தாரா இட்லி எல்லாம் நீ ஒத்துக்க மாட்டியா?
ம்
குஷ்பு இட்லி மாதிரி எப்படியே பஞ்சு மாதிரி இட்லி சுட்டு வச்சிரு.
ஆ
மதியத்துக்கு மீன் குழம்பு வச்சிரு.
ஆ
நைட்டுக்கு மறுபடியும் அதே ரிப்பீட், சுட சுட ஒரு 16 தோசை ஊத்தி வச்சிரு.
ஆ ஆ
தோசை சைக்கோ நடுவர்களே, தோசை சைக்கோ.
ஆ
இதுக்கெல்லாம் சோறு போடுறதுக்கு மட்டுமா அன்னைக்கு வந்து பெண்களுக்கு ஆக்கி கொட்டுறது மட்டும் தாங்க வேலையா இருந்துச்சு.
ஆ
எல்லா மாமியாரும் பிள்ளைய சமைச்சு கொட்டி சமைச்சு கொட்டியே கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சிருக்காங்க.
ஆ
ஆனா இன்னைக்கு மருமகள்லாம் அப்டேட் ஆயிட்டோம்.
ம்
இவங்களுக்கு ஆக்கி கொட்டுறது அவிச்சு கொட்டுறது மட்டும் தான் மருமகளுக்கு வேலையா?
Update version 2.0.
2.0.
Okay. ஆ ம் ஓன்னு சொல்லும்போது ஒரு கொசு வாய்க்குள்ள போயிருச்சா?
ஓ ஆமா நடுவர்களே, அது வந்துருங்க.
பரவாயில்ல, அது நான்வெஜ் சாப்பிடலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப அந்த கொசுவை போட்டு தள்ளணுமா?
இல்ல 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 இல்ல, நான் கொசுவை போட்டதுலதான் கேட்டேன், என்னைய போட்டதெல்லாம் கேட்கல.
டீ பார்சல் பண்ணுமா? உன் டீயை பார்சல் பண்ணு, உசுரே அங்க போயிரும். கொசுவுக்கு என்னங்க வேலை?
நீங்க என்னைய கொல்றதுக்கு வழி பண்ணாதீங்க, நான் கொசுவை கொல்லதான் வழி.
ஆனா நான் உங்ககிட்ட கேக்குறேன்டா, பெண்கள் புரணி பேசுவாங்களா, ஆண்கள் புரணி பேசுவாங்களா?
என்ன நடுவர்? பெண்கள் தான் நடுவர் பேசுவாங்க.
பெண்கள். இப்ப எஞ்சிட்டாரு கேமராமேன். நான் முதல் இதுல தோத்தேன், இந்த தோல்வியை இப்போ தழுவ மாட்டேன். பெண்களை நான் கேக்குறேன், பெண்கள் தான் புரணி பேசுவாங்கன்னா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். உண்மையை பேசுங்க, உண்மையை பேசுங்க. ரைட். ஆண்கள் தான் புரணி பேசுவாங்கன்னா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். அடப்பாவிகளா, இப்படி வெள்ளேந்தி பிள்ளையா இருக்கியாடா, நான் பேசுவேன் அப்படிங்கிறான் தைரியமா. கிராமத்து பிள்ளை இல்ல, பொய் பேசாது. வெரி குட்டா தாங்க. ஆனா உண்மையிலே எங்க ஊர்ல 3 ஆண்கள் புரணி பேசினாங்க. ஆண்கள் புரணி பேசி கேட்டிருக்கிறீங்களா?
இல்ல நடுவர்களே.
3 ஆண்கள். என்ன நல்லா கேட்டுக்கோங்கக்கா. கரும்பு கடைக்கார் பொண்ணை கட்டி என் வாழ்க்கையே போச்சு. ஏன்? கோவம் வந்தா 2 அடி அடிச்சா கூட பரவாயில்லடா மாப்பிள்ள, சக்கையா புளிஞ்சு எடுத்துருதா மாப்பிள்ள, வலி தாங்க முடியலடா மாப்பிள்ளன்னா. இன்னொருத்த சொன்னான், டாக்டர் பொண்ணை கட்டி என் வாழ்க்கையே போச்சுன்னா. என்னடா டாக்டர் பொண்ணுக்கு என்னடா நல்ல சம்பளம் வரும்டா, அதெல்லாம் ஓகேடா, கோவம் வந்தா 2 அடி அடிச்சா கூட பரவாயில்ல, இத்தா தண்டு ஊசி வச்சு சதக்குன்னு ஒரே ஒரு குத்து ஏத்துறாடா, வலி தாங்க முடியலடா அப்படின்னா. பட் மூணாவதா ஒருத்தன் வந்தான், அவன் தான் மாஸ்.
ஓ,
அவன் என்ன சொன்னான் தெரியுமா? டீக்கடை மாஸ்டர் பொண்ணை கட்டிட்டு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்னா.
எப்படி?
நினைச்ச உடனே டீ போட்டு கொடுப்பாங்களா பவித்ரா மாதிரி அப்படின்னா. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, எப்ப அடிக்க வந்தாலும் லைட்டா ஸ்ட்ராங்கா அப்படின்னு கேட்டுதான் அடிப்பான். பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறான். உண்மையிலேயே thank you, thank you so much, thank you. நீங்க கைத்தட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய மேடையில் இருக்கக்கூடிய பெண்கள் கைத்தட்டிட்டாங்க, அதுவே பெரிய ஹாப்பி தான் பத்தியா.
உண்மையிலே இப்படிப்பட்ட பரிதாபத்துக்குரிய ஆண்கள் இருக்கத்தானே செய்கிறார்கள்.
இப்படி குத்து மதிப்பா குடும்பம் நடத்துறதெல்லாம் கூட வச்சு நாங்க தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
அப்படியா?
இதுக்கே மருமகளுக்கெல்லாம் நீங்க வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுக்கணும்.
அப்படியா?
நாங்களும் மருமகளா வாக்கப்பட்டு வரும்போது வாழ்க்கை அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், வாழ்க்கை ஒரு வட்டமா இருக்கும் சதுரமா இருக்கும் நினைக்கிறோம்.
ம் ம்
இந்த குடும்பத்துல வந்து வாக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது வாழ்க்கை வட்டமா சதுரமாலாம் இல்ல, ரொம்ப மட்டமா தான் இருக்குன்னு. இவ்வளவு கஷ்டத்துல நாங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம். என்னமோ பேசுறாங்க நடுவர்களே, தரித்திரமா தெரிஞ்சதெல்லாம் பூரா திருத்தி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கோங்க. நாங்கள் எனக்கெல்லாம் நிஜமாவே நடுவர்களே பொண்ணு பார்க்க வரும்போது தேசிங்க ராஜா மாதிரி வந்து நமக்கு வாழ்க்கை கொடுக்க போறாருன்னு நினைச்சேன்.
சரி, அப்படின்னா என்ன அர்த்தம்? குதிரை வரப்போகுது, பின்னாடி பாட்டு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதுக்கு தான் இந்த பிள்ளை பொசுக்கு பொசுக்குன்னு பின்னாடி திரும்பி பாக்குது.
ஹே தேசிங்க ராஜாதான் உனக்கு இப்ப தேதி வைக்க வந்தானே, ஹே தென்னாட்டு சூரியன் தான் உனக்கு இப்ப மலையிட வந்தானே, அடி பச்சரிசி 16 உன்னை இப்ப பொங்க வைக்க போறானே, உன் கண்ண குழி ஓரத்துல முத்தமிட்டு கப்பல் விட போறானே, ஓர கண்ணால் உன்ன அல்ல போறான், ஒத்த பூவா உன்ன கிள்ள போறான், அடித சிங்க ராஜாதான் உனக்கு எப்போ தேதி வைக்க வந்தானே, ஹே தென்னாட்டு சூரியன் தான் உனக்கு இப்ப மலையிட வந்தானே. பல இதுக்கு தேசிக ராஜாவா அமையணும்னு நினைக்கிறான்.
ரைட்டு.
ஆனா வந்த அமையறதுல தேவாங்காத்தான் அமையிறது, என்ன பண்றது?
ஆனாலும் இருந்தாலும் உனக்கும் கான்பிடன்ட் அதிகம் தான்மா. முதையாவது மாமியாரை திட்டுச்சு, இப்ப டைரக்டா புருஷனை, வருங்கால புருஷனே திட்ட ஆரம்பிச்சிருச்சு.
ஆனா நடுவர்களே, எனக்கு ஒண்ணு மாமியார குறை சொல்லணும், மாமியார திட்டி பேசணும், அந்த அம்மாவை பார்த்து கரடின்னு சொல்லணும்னு ஆசைப்பட்டா நான் வந்தேன். ஆசைப்பட்டுதான் வந்தேன்.
அதான் சொல்லிட்டியம்மா, கரடி நாய் எல்லாமே சொல்லிட்டியே.
இல்ல இல்ல நடுவர்களே, அப்படியெல்லாம் என்ன நேரடியா சொல்லிட முடியுமா? நாங்க ஒண்ணு மாமியார குறை சொல்லணும்னு இன்டென்ஷனோட அந்த குறிக்கோள் எல்லாம் வச்சுட்டு வர்றது கிடையாது.
ம்
நீங்க நியாயமா யோசிச்சு பாருங்க, எல்லா மாமியாரையும், எல்லா மாமியாருக்கும் மூத்த புள்ளன்னு ஒண்ணு இருக்கும், நடு புள்ளன்னு ஒண்ணு இருக்கும், இளைய புள்ளன்னு ஒண்ணு இருக்கும்.
சரி. ஆ ஆ ஆ
3 புள்ளை எல்லா மாமியாருக்கும் இருக்கிறதுக்கா ஏதோ ஒரு மாமியாருக்கு இருக்கும்.
ஆ
என்னமோ நக்கீரன் ஃபேமிலி மாதிரி எல்லாத்துலயும் பிள்ளை கண்டுபிடிச்சா என்ன பண்றது? வச்சுக்கிட்டு
கஷ்டம், ரொம்ப கஷ்டம். ம்
சில மாமியார் குடும்பத்துல 3 இருக்கும்னு வச்சுக்கங்களேன், 3 பிள்ளை இருக்கு நடுவர்களே.
ஆ ஆ சரி.
இந்த மாமியார் கரடி எல்லாம் 3 பிள்ளையும் ஒரே மாதிரியா நடத்துது.
பாயிண்ட்டுக்கு வந்திருக்கு இந்த புள்ள.
மூத்த பிள்ளைய மட்டும் ஏதோ தவமா தவம் இருந்து பெத்த மாதிரி.
ஏன்? ஏன்னா அவ 50 பவுன் எக்ஸ்ட்ரா போட்டு வந்திருக்கா.
நடுப்புள்ள ஏதோ பிறந்துச்சுன்னு அதை கூட கணக்குல எடுத்துப்பாங்க.
ம்
ஆனா அந்த கடைசி புள்ள ஏதோ தவிட்டுக்கு வாங்கிட்டு வந்த மாதிரியே நடத்துது உங்க பல வீட்டுல.
ம் ம் சரி.
அது எங்க ஆத்தா, அதாவது எங்க அம்மாவோட மாமியார், சாதாரண மாமியார் இல்லைங்க, சித்ரா அக்காக்கெல்லாம் மாமியார்.
ஆ ஆ சரி. சித்ராக்காவுக்கே மாமியாரா?
அப்ப எப்படிப்பட்ட மாமியாரா இருக்கும்னு பாத்துக்கிடுங்க.
கிரேனை விட எது பெருசு? அடடா ஆச்சரியக்குறி.
இப்படி ஒரு கிழவிலையும் விச கிழவிங்க எங்க அம்மாவோட மாமியார்.
அப்படியா? என்ன கொடுமை இது, ஆச்சரியமா இருக்கு.
அப்படியெல்லாம் போற போக்குல பொருத்தி விட்டு போயிடக்கூடாது, திருப்பி வீட்டுக்கு போடுமா இல்லையா? என்ன தெரியுமா பண்ணும் அது?
ம்
இது பெருமையா வேற பதிவு பண்றாங்க. எங்க அப்பா சாப்பிடும் போது எங்க சித்தப்பா போய் கேட்டிருக்காங்க, எம்மா எம்மா ரொம்ப பசிக்குது, முட்டை சாப்பிடணும் போல இருக்கு, ஒரே ஒரு முட்டை அவிச்சு மட்டும் குடுமான்னு.
ஆ
என்ன சொல்லியிருக்கலாம்?
ஆ சாப்பிடுங்க.
முட்டையை அவிச்சு கொடுத்துருக்கலாம், இல்லையா நாளைக்கு அவிச்சு தரேன்னு சொல்லியிருக்கலாம்.
ஆமா கொடுத்துருக்கலாம். ஆமா, இல்லாட்டி நீயே ஒரு கூமுட்டன் இருக்கலாம்.
இந்த கிழவி சொல்லியிருக்கலாம். அது ஆக்சுவலா கொஞ்சம் கூமுட்டை தான், அதை விடுங்க, இப்ப அது இல்ல.
ஆ ஆ சரி.
ஆனா அந்த மாமியா கிழவி, விஷத்துலையும் விஷ கிழவி, என்ன தெரியுமா அக்கா சொன்னுச்சு?
ஆ ஆ ஆ
இன்னைக்கு நம்ம வீட்டுல முட்டையே இல்லடா தம்பின்னு சொல்லிட்டு எங்க சித்தப்பா அங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு வரத்துக்குள்ள என்ன பெத்த தகப்பன், எங்க அப்பா, எங்க அம்மாவுக்கு புருஷன், எங்க ஆத்தாவோட மூத்த ப்ராடக்ட்.
சே. ஆ ஆ ஆ ம் ஆமா,
என்ன ஒரு விளக்கம்!
நான் ஒரு விளக்கம்.
இல்ல, எது பேசினாலும் கிளாரிட்டியா பேசணுமா இல்லையா நடுவர்களே?
ஆ ஆமா நிச்சயமா.
மூத்த ப்ராடக்ட் சோறு தின்னுகிட்டு இருந்திருக்குங்க.
ஆ
உள்ள பார்த்தா முழுசா 2 முட்டை.
முட்டை
முட்டை தாங்க, அதுக்கு ஏங்க இங்க இவ்வளவு சாக்காவறீங்க?
இல்ல, அது கொஞ்சம் எக்ஸ்பிரஸா நீ சொல்லும் போது உனக்கு நான் ஒரு இது வரணும்ல. ஆ
முழுசா 2 முட்டை. எந்த வீட்டுல பிள்ளைக்கு முட்டை இல்லைன்னு அந்த ஆத்தா கிழவி சொன்னுச்சோ அதே வீட்டுல எங்க அப்பா 2 முட்டையை வச்சு தின்னுகிட்டு இருக்காருங்க.
ஆ
இது எங்க அப்பா வீட்டுல மட்டும் நடந்த கதை நினைக்கிறீங்களா?
ம்
பல குடும்பத்துல பல அம்மா இப்படிதான் இருக்கு. மொத பிள்ளைய தவமா தவம் இருந்து பெத்த மாதிரியும், கடைசி பிள்ளைய தவிட்டுக்கு வாங்கின மாதிரியும் 3 பிள்ளைய எந்த அம்மா வச்சு ஒரே மாதிரி நடத்துறாங்களாங்க.
ம்
இவங்களே 3 பிள்ளையும் ஒரே மாதிரி நடத்த மாட்டாங்களா? ஆனா மருமகள்கிட்ட மட்டும் வந்து என் பிள்ளைய நல்லா பாத்துக்கிறாளோ, என் பிள்ளைய அப்படி பாத்துக்கிறாளோ, இப்படி பாத்துக்கிறாளோ, நல்லா வாய்ச்சவடால் மட்டும் வீசுறது.
ம்
ஆனா பொண்டாட்டி நாங்க அப்படியா சொல்லுங்க?
ம்
நாங்க அப்படியா நடுவர்கள்? இவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது மாமியார்னா ஒரு காலத்துல அம்மாவா இருக்கும்போது பிள்ளையெல்லாம் கை பிள்ளையா பச்சை பிள்ளையா இருக்கும்போது வளர்க்க முடியலன்னா என்ன பண்ணிருப்பாங்க?
ஆ
ஒண்ணு தங்கச்சிட்ட கொடுத்து வளர்த்திருப்பாங்க, இல்லையா சத்த புருஷன்ட்ட வச்சுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதுவும் முடியலையா பக்கத்து வீட்டுக்காரிட்ட கொடுத்து சத்த நேரம் பாத்துக்க வந்துடுறேன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க.
ம்
ஆனா இன்னைக்கு கல்யாணம் ஆன மருமகன் நாங்க இந்த புருஷன் சனியன் புருஷன் சனியன் ஒண்ணு இருக்குல்ல,
ம் சுசு.
ஆ
அது தொல்லை இல்ல இல்ல, ஒரே புருஷன் சனிய, ஒரே புருஷ் ஒரே சனி இருக்குல்ல, அப்படிப்பட்ட புருஷனோட தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சத்த நேரம் வச்சுக்க பக்கத்து வீட்டுக்காரிட்ட விட்டுட்டு போக முடியுமாக்கா?
ஆ ஆ ஆ ஆ ஆ போக வேண்டியதானே?
இல்ல எனக்கு புரியல, அப்படியெல்லாம் விட்டுட்டு போக முடியுமா?
ஆ
பக்கத்து வீட்டுக்காரிட்ட சத்த நேரம் பாத்துக்கக்கா வந்துடுறேன்னு விட்டுட்டு போனா திருப்பி நம்ம அந்த வீட்டுக்கு வர முடியுமா?
ஆ
இவங்கெல்லாம் சத்த நேரம் வளர்க்க முடியலன்னு ஏதோ ஆத்திர அவசரத்துக்கு அடுத்தவங்கள்ட்ட பிள்ளைய கொடுத்து வளர்க்கலாம்.
ம்
இதை வச்சு பாத்துக்க முடியலன்னு புருஷனை சத்த நேரம் நம்ம கொடுத்து வளர்க்க முடியுமாக்கா? இல்ல வளர்க்கிற உருவமா அது? இவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு
இங்க இப்ப அடுத்து பேசுறதுக்கு பவித்ரா ரெடியா இருக்கு பாத்தியா?
அதனாலதான் நடுவர்களை காலில் விழுந்து கையில விழுந்து கடைசி பேச்சா வர வருது.
பத்தி எவ்வளவு கஷ்டம், எல்லாத்துக்கும் பாயிண்ட் கொடுக்க வேண்டியிருக்க.
ஆமா நடுவர் அவர்களே, இவ்வளவு சங்கட்டப்பட்டு சிரமப்பட்டு
இந்த உண்மையிலே இந்த மாமியார்லாம் சொல்லும் தெரியுமா, 10 மாசம் நான் சுமந்து பெத்தேன், என் பிள்ளைய நான் 10 மாசம் சுமந்து பெத்தேன். மருமக டக்குன்னு சொல்லிருச்சு, சும்மா இருங்க, 10 மாசம் சுமந்து பெத்தேன், 10 மாசம் சுமந்து பெத்தேன் அப்படி சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க அத்தை. நீங்க உங்க பிள்ளைய சுமக்கும் போது உங்க பிள்ளை வெறும் 3.5 கிலோ, இப்ப முழுசா 80 கிலோ. என்ன கணக்கிறாரு தெரியுமா, நான் தாங்க ஃபுல்லா சுமக்கிறேன் அப்படின்னு அந்த மருமகா சொல்லுது மனசுல.
இவங்கெல்லாம் அவங்க பெத்த பிள்ளைக்கு பெருமை பேசிக்கிட்டு இருக்கும்போது நாங்க மாமியா யாரோ பெத்த பிள்ளைக்காக அடிச்சுக்கிட்டு நிக்கிறோம்னா நாங்க பெரிய ஆளா அவங்க பெரிய ஆளான்னு நான் கேக்குறேன்.
ம்
எல்லா மாமியாரும் பெத்த பிள்ளைக்காக பெருமை பேசுறீங்க, எல்லா மாமியாரும் பெத்த பிள்ளைதான் பெருசுன்னு நிக்கிறீங்க.
ம் ம்
எல்லாரும் யோசிச்சு பாருங்க, மாமியாருக்கும் பிள்ளைக்கும் ரத்த உறவுன்னு ஒண்ணு இருக்கு.
அருமை அருமை அருமை.
தான் பெத்த பிள்ளைக்காக கொடி புடிச்சு நிக்கிறது பெருசு இல்லைங்க, யாரோ பெத்த பிள்ளைக்காக தான் வாழ்க்கை அப்பா அம்மா கொலசாமின்னு எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க குடும்பத்தை ஏன் குடும்பமா நினைச்சு வாழ வரால ஒரு பொண்ணு, அவ பெருசா நீங்க பெருசா நான் கேக்குறேங்க.
ஆ அருமை அருமை. ஆ இதுதான் பாயிண்ட். ஆ ம்
உங்க குடும்பத்துக்காக நீங்க கடந்து போராடலாம், யாரோ குடும்பத்துக்காக தான் குடும்பத்தை விட்டுட்டு ஒருத்தி வந்து வாழ்றாள்ல, அவ வாழ்ற வாழ்க்கை பெருசா நீங்க வாழ்ற வாழ்க்கை பெருசா நான் கேக்குறேன்.
அருமை அருமை.
ஏங்க குடும்பத்துக்காக எதையும் விட்டு தராதவங்க மாமியார்னா, எதுக்காகவும் குடும்பத்தை விட்டு தராத நாங்க மருமக.
ம் ம்
என்ன நீங்க சும்மா பேசுறீங்க? ஒரு குடும்பத்துல கஷ்டம்னு வந்துருச்சுன்னா நல்லா இருக்கும்போது எல்லாம் அந்த ஒரு படத்துல கூட பாத்திருக்கீங்களாங்க, சட்னில நீ உப்பு போட்டியா நானும் உப்பு போட்டேன், கல்யாணம் ஆன அன்னைக்கே சொல்லணும்னு நினைச்சேன், ஓம் புருஷன் தான் அவன் சொல்ல மறந்துட்டேன்னு சரண்யா சொல்லும்.
ம் ம் ம்
பிரச்சனைன்னு வரும்போது எல்லா அம்மாவும் ஓம் புருஷன் ஓம் புருஷன் இப்படி பண்ணிட்டான், ஓம் புருஷன் இப்படி பண்ணிட்டாங்கோ, எதுனா ஒண்ணு நல்லது பண்ணட்டுமே, என் புள்ள இருக்க அறிவுக்கு நீயே ரொம்ப கம்மி, அதுக்கு நம்மளே ரொம்ப ஜாஸ்தி.
ம் ம் ச்சே.
இது அந்த அம்மாக்கும் தெரியும், ஆனா சொல்ல மாட்டாங்க.
அந்த அக்காலாம் சொல்லுது, என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சுமா, இப்பதான் மனசு கொஞ்சம் லேசா ஆகுது அப்படின்னு நினைக்கிறாங்க பெண்கள்லாம்.
எல்லா மாமியாரும் என்னமோ பிறக்கும் போதே மாமியாரா பிறந்த மாதிரி நினைச்சுக்கிறாங்க நடுவர்களே.
ஆ
ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மாமியார் கொடுமை பண்ணணும், மாமியார் தான் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிற எல்லா மாமியாருக்கும் ஒண்ணு சொல்லிக்கிறேன், நாங்க மருமகன் என்ட்ரி ஆனாதான் உங்களுக்கு மாமியாருன்ற போஸ்டிங்கே கிடைக்கும்.
ம் ஆ
அது வரைக்கும் நீங்களும் ஒரு சராசரி மருமகள் தான்.
ம்.
மாமியார்ன்ற போஸ்டிங்க்கு போனனாலே அதுக்கு எங்க ஹெல்ப் வேணும். அந்த நன்றி கொஞ்சமாச்சும் இருக்கணுமா இல்லையா நடுவர் அவர்களே?
அருமை.
ஏதோ இவங்க மட்டும் பிறக்கும் போதே மாமியாரா பிறந்து வந்த மாதிரி, நாங்க ஏதோ வைஃபா ஒர்க் பண்றது எப்படின்னு கோர்ஸ் முடிச்சிட்டு வந்த மாதிரி எங்க கிட்ட மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்றதுன்னு எங்களால தாங்கவே முடியல நடுவர் அவர்களே. ஒரு பெண்ணோட வாழ்க்கை நிஜமாவே நான் ஏற்கனவே சொல்ல மாதிரி ஆலமரத்தை வேரோட பிடுங்கி வேற இடத்துல நட்ட மாதிரி எத்தனை பெண்கள் அவங்க வாழ்ந்த வீட்டை விட்டுட்டு வாழ வராங்க தெரியுமா?
அருமை அருமை. ம்
எப்படிலாம் மாமியாரும் ஆம்பளை பிள்ளைக்கு அவங்க பெத்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்றாங்கல்ல. யோசிச்சு பாருங்க, ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு அவன் வாழ்ற வீடு 5 வயசுல அவன் வாழ்ற வீடு, 15 வயசுலயும் அவன் அதே வீட்டுலதான் இருக்கான், 25 வயசுலயும் உங்க புள்ள உங்க கூட தான் இருக்கு, 40 வயசுலயும் அந்த பிள்ளைக்கு வாழ்ற வீடு அதே வீடுதான்.
ம்
ஆனா ஒரு பொம்பளை பிள்ளைக்கு மருமகளா உங்க வீட்டுக்கு வர பிள்ளைக்கு 5 வயசுல அவ வாழ்ற வீடு அவங்க அப்பனோட வீடு, 25 வயசுல அவ வாழ்ற வீடு அவ புருஷனோட வீடு, 40 வயசுல 50 வயசுல அந்த மனுஷன் எனக்கு அப்புறம் இந்த வீடு என் பிள்ளைக்குன்னு கிரயம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த அம்மா வாழ்ற வீடு அவ பிள்ளையோட வீடு.
ம் ம்.
கடைசி வரைக்கும் தனக்குன்னு ஒரு வீடு கூட இல்லாம உங்க புள்ளையையே உசுரா நம்பி, உங்க பிள்ளையோட வாழ்க்கை தான் என்னோட வாழ்க்கைன்னு நம்பி உங்க பிள்ளைக்காக எதையும் இல்லைங்க உசுரையும் கொடுக்க ஒருத்தி துணிஞ்சு வரால்ல, மருமகன்ற ஒரு பேர்ல வர என்னங்க பெருசா எதிர்பார்த்துற போறா?
ச ச.
எங்க வீட்டுல இளவரசி மாதிரி இருந்தோம் நாங்க, உங்க வீட்டுல மகாராணியா எங்களை மதிக்கணும்லாம் நாங்க நினைக்கல. உங்க புருஷனுக்கு பொண்டாட்டியா வாழ வந்திருக்க மனுஷின்ற ஒரு சக மரியாதையோட நடத்துங்கன்னா மாமியாட்ட நாங்க கேக்குறோம்.
இந்த ரெண்டு வீடு மாறி மாறி இந்த புள்ள பேசுதுல, இந்த மாமியார் வீட்டுக்கும் அம்மா வீட்டுக்கும் என்ன வித்தியாசம்? பெண்கள் எல்லோரும் இதை உணர்ந்திருப்பீங்க. பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போறக்கூடிய அத்தனை பெண்களையும் இதை உணர்ந்திருப்பீங்க. சாப்பிடாம கொள்ளாம வேலை செஞ்சா அது மாமியார் வீடு. கரெக்ட்னா எல்லா பாயிண்ட்டுக்கும் டக்கு டக்குன்னு கைத்தல கொடுங்க. சாப்பிடாம கொள்ளாம வேலை செஞ்சா அது மாமியார் வீடு. சாப்பிடுறத மட்டுமே வேலையா செஞ்சா அதுதான் பெத்த அம்மா வீடு. நினைச்சத பூரா வாங்குனா அது அம்மா வீடு. நினைச்சத பூரா துவைச்சா அதுதான் மாமியார் வீடு. ரிமோட் எங்க இருக்கும்னே தெரியாதுன்னு இருந்தா அது மாமியார் வீடு. ரிமோட் கையில வச்சு தாண்டவம் ஆடும், அதுதான் அம்மா வீடு. கரெக்டா? அப்ப நம்ம பிடிச்ச உணவை கூட சாப்பிட முடியலையேன்னு அந்த புள்ள சொல்லுது. அருமை. ம்
எல்லா மாமியாருக்கும் பெரிய கஷ்டம்லாம் இல்லைங்க, அவங்க ஒரு புருஷனை பாத்துக்கிட்டா போதும்.
ம்
ஆனா மருமக எங்களுக்கு அப்படியா 2 புருஷனை சமாளிக்கணும்.
என்னம்மா பொசுக்குன்னு ஆணி வேற தொட்டுட்ட?
சாச்சா அப்படி இல்ல நடுவர்களே, நீங்க அப்படி எல்லாம் நினைக்காதீங்க. என்ன மாதிரி ஒரு அடக்க ஒடுக்கமான அமைதியான பொண்ணு அப்படி எல்லாம் பேசுமாக்கா?
என்னம்மா ரெண்டு புருஷன்?
கேழ்வரகு கேட்கக்கா நீங்களாச்சும் என்ன பத்தி சந்தேகப்படாம இருக்கலாம்.
நான் யாரு தெரியுமா ரெண்டு புருஷன் சொன்னேன்? பிடிக்குதோ பிடிக்கலையோ மாமியார் புருஷனையும் நாங்க கவனிக்கணும், அதாவது மிஸ்டர் மாமனார்.
ஓ மாமனார், அதானே.
பிடிக்குதோ பிடிக்கலையோ எங்க புருஷனையும் நாங்க கவனிக்கணும், அதாவது மாமியார் போட்ட ப்ராடக்ட்.
ஓ அந்த ப்ராடக்ட். ரெண்டையும் நம்ம வச்சு
யாருக்கு இப்ப கஷ்டமான வேலைன்ற
இல்லம்மா, ரெண்டையும் அதுக்கு நான்வெஜ் வெஜ் எல்லாம் சமைச்சு கொடுக்கணும்ட்டு சொல்ல வந்தம்மா.
அப்படி கரெக்டா முடிக்கணும்.
நீ வேற அந்த நேரத்துல என் கொசு என் வாய்க்குள்ள போய், ஐயோ கடவுளே, எவ்வளவு சமாளிக்க வேண்டியதுக்கு ஒரு பெண்.
ஆமா நடுவர்,
அதான் வள்ளுவர் சொன்னார், பெற்றார் பெரின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு அப்படின்னார். யார் என்ன தெரியுமா, யாருக்கெல்லாம் சொர்க்கம் கிடைக்கும்னு நினைக்கிறதோ பெண்களே, இங்கேயே உங்களுடைய கணவனுக்கு நல்லா சமைச்சு சாப்பாடு போட்டீங்கன்னா வாழும் போதே உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்ட்டு திருக்குறள்ல திருவள்ளுவர் அழகா சொல்லிட்டார்.
நீங்க ஏதோ இடையில மிஸ் ஆனதை கூட மருமக நாங்க பெருந்தன்மையா விட்டுட்டோம். அந்த மாமியார் நீங்க பாத்தீங்களா எவ்வளவு கண்ணும் கருத்துமா நீங்க பண்ற தப்ப மட்டும் கண்டுபிடிக்குது மிஸ் பவித்ரம்.
பத்தியாம்மா, ஒரு கொசு உள்ள போனதுக்கு இதுக்கு டீயே குடிச்சிருந்திருக்கலாம்.
ஆமா நடுவர்களே, இதுக்கு கொசுவே உள்ள போயிருந்திருக்கலாம். நாங்க மாமியாரை மதிக்க கூடாதுலாம் இல்லைங்க.
நிறைவாக.
மாமியார நாங்களும் மலை மாதிரி பெருசா நினைச்சுதான் வரோம். வந்ததுக்கு அப்புறம் அது மலைப்பாம்பு மாதிரி விஷமா தான் இருக்கு.
ம்.
அதை மதிக்க கூடாதுங்கிறதுல எங்களோட இன்டென்ஷன் இல்லைங்க. எல்லா வீட்லயும் மாமியார் நினைச்சு பாருங்க, ஏதோ குழம்புல உப்பு கூட போனதுக்கெல்லாம் ஊருக்கு நடுவுல குண்டு வச்ச மாதிரியே நம்மள பாக்குது. ஏன் இவங்க வைக்கும் போதெல்லாம் குழம்புல உப்பு கூட போயிருக்காதா? இதுல அந்த அம்மாக்கு மனசுல குக்கு வித்து கோமாளி ஜட்ஜுன்னு நினப்பு. எங்க வீட்டுல நாங்க வாழைக்காய் பொரியலுக்கு வாழைக்காவை இப்படி நறுக்க மாட்டோமே,
வெங்கடேஷ் பட் சார் மாதிரி அப்படியே அப்படியே ஸ்மெல் பண்ணியே பார்க்கணும், உப்பு இருக்குதா.
இந்த குழம்புக்கு இந்த கரண்டி போட மாட்டோமே, இந்த சட்டியில நாங்க குழம்பு வைக்கவே மாட்டோமா, மொச்ச கூட்ட குழம்புனா என் புள்ள திம்பா நம்ம அப்பதான் அது 4 சட்டி சோறு தின்றுக்கும்.
ம். இந்த மாமியாருக்கு போட்டோ எடுக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்களே, என்ன அர்த்தம்?
அதாவது மாமியார் என்பவர்கள் எப்படிப்பட்ட உச்ச நிலையை அடைந்தவர்கள் தெரியுமா? எக்கசத்த வீடியோ நிப்பாட்டுக்கா முடிச்சிடுறேன்.
அப்படி டக்குன்னு தோசையை திருப்பி போட்ட மாதிரி திருப்பி போட்டுருச்சு பாருங்க அந்த புள்ள.
இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு கஷ்டத்தையும் தாண்டி எல்லாருக்கும் சமைச்சு கொட்டி காலையில எந்திரிச்சு பிடிக்குதோ பிடிக்கலையோ மாமியாரையும் கவனிச்சு மாமனாரையும் கவனிச்சு புருஷனையும் கவனிச்சு பிள்ளையும் கவனிச்சு தனக்கு என்ன பிடிக்கும்ன்றதையே மறந்துட்டு எல்லாருக்கும் என்ன பிடிக்குதோ அதுதான் எனக்கு பிடிக்கும்னு வாழ்ந்துகிட்டு இருக்க மருமகளை எப்படிங்க நீங்க நான் குறை பேசலான்னு கேட்கிறேன். நிறைவா நடுவர் அவர்களே, எல்லாரும் குறை சொல்றீங்கல்ல, நான் எல்லா மாமியாருக்கும் தயவு செஞ்சு ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன். நீங்க சாப்பாட்டுல குறை இருந்தா நக்கி பார்த்து கூட குறை சொல்லலாம் நடுவர் அவர்களே, நக்கி பார்த்து கூட குறை சொல்லலாம்.
ரைட்டு.
ஆனா அந்த அம்மா மோந்து பார்த்தெல்லாம் குறை சொல்லுதுங்க.
அதான் சொன்னேன் பட் சார் மாதிரி.
முடியல நடுவர் அவர்களே.
ஒரு பெண் வாழ்க்கையில எவ்வளவு முக்கியமான ஆள் தெரியுமா? அது மனைவியா வரவ மருமகளா வரவ. ஒரு உன்னுடைய வாழ்க்கையில அப்பா போனா அன்பு போச்சு, அம்மா போனா அன்பு போச்சு, அப்பா போனா வரவு போச்சு, புள்ள போனா கொல்லி போச்சு, சம்சாரம்னு ஒருத்தி போனாதான் சகலமும் போச்சு.
ம் ம் ம்
அதனாலதான் கண்ணதாசன் அழகா சொன்னாரு, சத்தியம் சம்சாரம் அவள் சாமி அவதாரம், அந்த பத்தினி கைகளில் பள்ளி கொண்டால் அது பக்தி பிறவாகும், அதுவே சக்தி உறவாகும்னு சொன்னா எல்லார் வாழ்க்கையிலையும் அம்மா இருப்பாங்கங்க. நான் அம்மா இல்லைன்னு சொல்லல, மாமியார் வேண்டான்னு சொல்லல. ஆனா ஒருத்தன் ஆயிரக்கணக்குல சம்பாரிச்சு லட்ச கணக்குல காரு பைக்குன்னு வாங்கி வச்சு கோடி கணக்குல சொத்து சேர்த்து வச்சுட்டு கடைசியா கல்யாணம் பண்ணாம சிங்கிளா செத்து போறான்னு வச்சுங்களேன்.
ம்
ரொம்ப நல்ல மனுஷன், ஊர்ல 40 குடும்பத்தை எடுத்து வாழ வச்ச மனுஷன், 60 வயசுல அனாதையா கல்யாணம் பண்ணாம செத்து போறான்னா இந்த ஊர் உலகம் என்ன தெரியுமா சொல்லும்?
ஆ
நல்ல மனுஷன் பாவம் அனாதையா செத்து போயிட்டான்னு சொல்லும்.
ம்
பொண்டாட்டின்னு ஒருத்தி உங்க புள்ள வாழ்க்கையில வரலன்னா, மருமகன் ஒருத்தி வந்து உங்க குடும்பத்துல விளக்கேத்தி வைக்கலன்னா, நீங்க வாழ்ந்து முடிந்து போகும் வாழ்க்கை அனாதையான வாழ்க்கை தான்.
ம்.
ஒரு பெண் வந்த பிறகுதான், மருமகளா உங்க குடும்பத்துல நாங்க வந்த பிறகுதான் அந்த குடும்பம் பெருமை பெறும். மருமகள் வந்த பிறகுதான் ஒரு ஆணுடைய வாழ்க்கை மனைவியால் தான் முழுமை பெறும் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.